கேளுங்க, 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 300, அவ்வளவு 300, 310 நீ கேக்குறியா? 320, 320, 320, 330, 330, 330, 340 ரூபா அண்ணே. இங்க கணேசன். கேளுங்க, 100 ரூபா, 100 ரூபா, 110, 120, 120, 120, 130, 150 ரூபா, 6 வயசு.
150 ரூபா தான். 150 ரூபா எடுங்க தேவையில்ல. 150 அந்த அவ பேர் இருங்க. தாந்திரா 80 ரூபா, 70 ரூபா. நீங்க தான் 70 ரூபா. உள்ள இறங்கிறதுக்கு நான் கேட்க முடியாது, சொன்னா கேட்கணும், இல்லை நான் குறைச்சிக்கிருவேன். இப்போ சாக்கையில போடுங்க, சாக்கை சாக்கை விட கடை கடை. இந்த 50 ரூபா முத்து அள்ளிட்டு போ. நீ குறைச்சி இனிமே கேட்டீங்கன்னா ஏழை தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். கட்டினா கேட்க கம்முன்னு நான் குறைச்சிக்கிருவேன். இப்போ சாக்கையில போடுங்க, சாக்கை இழுத்துட்டு போத. இப்போ நன்றி எல்லாம் கேளுங்க. 250 ரூபா, 250 முத்து, 250 ராஜு. இப்போ நாளையெல்லாம் 600 ரூபா, 600 ஆளு. காலையில படிச்சு போய் அதுக்கு மேலே குறைச்சி போடலாம் கேட்பாங்க.
ம் சரிங்க சார்.
ஒரு ஆளு 600 ரூபா, 550. ஒரு சாக்கு இருக்கிற ஆளு 550 ரூபா, வெறும் 550, 1550, வெறும் 550 எடுங்க. தேவை எடுங்க, பையன் கட்டுங்க. சொல்லிக்கிறேன் பிடிங்க அண்ணா, பிடிங்கண்ணா. இதை பாணி எப்படி அங்கே விடு. அண்ணா பேர் சொல்லுங்க.
இந்தாப்பா, எப்பா பேர் யாரு பேரு?
கனவா இல்லப்பா, கனவா உயிர் கனவா.
இந்தாங்க.
கேளுங்க, 600 ரூபா, 610, 620, 620, 630, 640, 650 ரூபா மன்னரங்க மீன். கேளுங்க கேளுங்க, 300 ரூபா, 310, 320, 350, 350, 350 ரூபா அப்படிங்க.
மீன் எடுக்கலான்னு இருக்கேன்.
ரொம்ப சௌரியம்ண்ணே, எல்லாத்தையும் போடுங்க அப்படியே.
1250, 1300, 1300, 1350, 1350, 1400, 1400, 1400 வாங்கத்தா. அப்படியாங்கத்தா. என்ன பண்ண முடியா? பேர் சொல்லுங்க. வாங்க அத்தா.
இதுதான் ஏல முறை.